யாரும் இருக்கீங்களா? இருக்கீங்கன்னா அந்த கிளாஸை மட்டும் எடுத்து கொடுங்க, நான் போயிடுறேன். பயமா நமக்கா? வாங்க, என்னதான் இருந்தாலும் போய் பார்ப்போம். யாரும் யாரும் இருக்கீங்களா? ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தேன், சொல்லியிருந்தேன் இல்லைங்களா காடு போலவே இருக்கும் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட பாருங்க என்ன மாதிரி இருக்கு பாருங்க. இது ஒரு வந்து ஹாய் அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நம்ம எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருக்கிற பட்டுக்கோட்டை பைபாஸ் கீழவஸ்தா சாவடி, அங்கே தான் நம்ம இருக்கிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை நம்ம வந்து பல பேர் நமக்கு வந்து கமெண்ட்ல டேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கோயிலை வந்து சுத்தம் பண்ணி கொடுங்க, இது வந்து பைபாஸ் ஓரத்தில் இப்படி இருக்கு, மிகப்பெரிய அளவில் இருக்குது அப்படின்ட்டு. இது ஊருக்கு பொதுவான ஒரு கோயில். இப்போ தான் நான் வந்து கேட்டேன். இது ஒரு வருடத்துக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு நம்ம வந்திருக்கோம். மிக அருமையாகவே உள்ளே இருக்கும். எந்த கோயிலும் இல்லாத அமைப்புகளோட கூட இது கூட இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்டரில் சிவன் கோயில், இரண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபத்தோட இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு மாளிகை போலவே இருக்கும். இது ஒரு வெள்ளை மாளிகை போல தான் நம்ம உள்ளே போனோம்னா நமக்கு தெரியும். பல வகையான தூண்களோட அவ்வளோ அம்சமாக இந்த கோயில் இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை நம்ம சரிவர விசாரிக்கலை. கண்டிப்பாக இந்த காணொலிக்கு அப்புறம் நம்ம இதை விசாரித்து இந்த ஊர் மக்கள் மூலியமாகவோ இல்லை நம்ம தனிப்பட்ட மூலியமாகவோ இதை வந்து நம்ம வந்து முழுக்க முழுக்க ஊர் மக்கள் பார்க்குற மாதிரி கண்டிப்பாக நம்ம பண்ணி கொடுப்போம். இதுக்கும் ஒரு வழி வருங்கிற நம்பிக்கையில் இன்னைக்கு நம்ம ஆல்ரெடி உள்ளே போய் பார்த்துருக்கோம். உங்களுக்கு உங்களுக்காக இன்னைக்கு வந்து நம்ம உள்ளே போய் பார்க்க போகிறோம். ரொம்பவே ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அதோட கதவுகளாக இருக்கட்டும், உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய காடே இருக்குன்னு கூட சொல்லலாம். சுரங்கம் முதற்கொண்டு உள்ளே இருக்குது. ஸோ எல்லாத்துலேயும் இன்றைக்கி நம்ம போக தான் போகிறோம். வாங்க. ரெண்டு மாளிகைக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனி அளவில் கதவும், இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி கதவும் கூட இருக்குது. கதவு வந்து பார்த்தீங்கன்னா திறந்தே தான் இருக்குது. சும்மா ஒரு லாக்கில் யாரோ பண்ணி வச்சிருக்காங்க. உள்ள வந்து நம்ம எப்படி இன்னைக்கு மூணு பேரோட இருந்து உள்ளே போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திகிலாக தான் இருக்குது. பார்ப்போம். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தேன், சொல்லியிருந்தேன் இல்லைங்களா காடு போலவே இருக்கும் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட பாருங்க என்ன மாதிரி இருக்கு பாருங்க. இது ஒரு வந்து நம்ம வணங்குற ஒரு சிவன் கோயில் தான் இது. ஸோ ஒரு சுற்று ஒரு சுற்று நடைபாதையோட இரண்டு பக்கமும் ஒரு மாளிகையோட இந்த கோயில் வந்துருக்கு. இவ்வளோ பெரிய மரம்லாம் முளைச்சிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டுகளுக்கு மேலதான் இந்த கோயில் வந்து கைவிடப்பட்டிருக்கணும் எனக்கு தெரிஞ்சு.
நான் முன்னாடி போய் பார்த்துருக்கேன். இதெல்லாம் வந்து ஒரு சமையல் அறையாக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதை பார்த்து தான் காலை வைக்கணும். ஏன்னா ரொம்ப நாள் இது யாருமே வராத ஒரு பகுதி இது. இங்க பாருங்க, இந்த கோயில்ல எல்லா கோயில்களுமே வீணாகிறதுக்கான ஒரு இதை பாருங்க. எவ்வளோ பெரிய இது, கிட்டத்தட்ட வேர் இல்லை, இது ஒரு மரமாகவே பார்த்தீங்கன்னா முளைச்சிருக்கு. இந்த கட்டடம் எப்போ வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா இடிஞ்சு விழுறதுக்கான வாய்ப்பு வந்து மிக அதிகமாகவே இருக்குது. உள்ள வந்து ஒரு வெள்ளை மாளிகை மாதிரி இருக்குது. ஒரு அதான் சொன்னல, நம்ம பார்த்து இதுவரை பார்த்த கோயில்கள்ல இது வந்து மிக வித்தியாசமாக இருக்கும். சரி, பார்த்து வேறு எந்த அளவுக்கு உட்புகுந்துருக்கு பாருங்க. ஸோ இது கிட்டத்தட்ட வேர்கள் மூலியமாக வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு சூறையாடப்பட்டிருக்குன்னு சொல்லணும். கிட்டத்தட்ட கோயில் அதாவது பல இறைவன்களை வச்சு வணங்கினதுக்கான ஒரு அடையாளம் அதிகமாகவே இருக்குது இல்லை. அதான் ஒரு சமீபத்தில் தான் இதை வந்து இங்கடி இருக்கு. ஸோ உடச்சி யாரும் உடச்சி பார்த்துருக்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப தவறான விஷயம். ஏதோ ஒரு பேராசையில் வந்து இந்த கோயில்களை உடச்சி தகர்த்து பார்த்துருக்கலாம். பாருங்க, இது கண்டிப்பாக ஒரு சிவன் கோயில் தான் இருக்கிறதுக்கு அடையாளம். நந்தி பகவான் இருக்கிறதுக்கான ஒரு மேடை ஒன்று இருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு ஒரு மேடான பகுதியில் இருந்திருக்கு பாருங்க. எல்லாமே இங்கே வித்தியாசமாக தான் இருக்கு. ஏய், இங்கேயும் ஒரு சுரங்கம் இருக்கு. லைட் கொடுங்க. ம், உள்ள யாரும் இருக்கீங்களா? கிளாஸ் விழுந்துருச்சு உள்ள. ஓ, என்ன பண்ணுறது தெரியல. ரொம்ப ஃபேவரட்டான கிளாஸு நண்பர் நமக்கு வந்து பரிசளித்தது. கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். அது எதுக்குள்ளே விழுந்தாலும் சரி, ஏன்னா அந்த நண்பர் நமக்காக ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தது. ஸோ இது யார் எப்போ போகப்பட்ட சொன்னதுன்னு கூட தெரியல. ஆனால் படிக்கட்டுகள்லாம் வச்சு நல்லா தான் இருக்குது. உள்ளே யார் இருக்கீங்களா? ஹலோ பிரதர், பிரதர் உள்ளே யார் இருக்கீங்களா?
ஒரு விதமான பதிலும் வரல. இது எது வரைக்கும் போகுதுன்னு கூட நமக்கு தெரியாது. ஓகே, இன்னொரு டார்ச் இருக்கா? ஓகே, டார்ச் வேறு நம்ம பகலில் தான் வந்தோம். இது வந்து பகலில் இருந்துமே வந்து டார்ச் சரியாக எடுத்துகிட்டு வரல. ஏன்னா நம்மள்ட்ட சார்ஜ் இல்லை. லாஸ்ட்டாக போயிட்டு வந்த கோயிலுக்கு. சரி, இது ஐடியா இல்லை, நம்ம நிறைய பேர் கமெண்ட் பண்ணதுனால நம்ம இங்கே வந்தோம். கொஞ்சம் யோசனையாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம நேராக இறங்கி இப்படி இப்படி இறக்கமாக இறங்கி பார்த்துருக்கோம். இது நெட்டலாக கீழே இறங்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். சரி, ஓகே, போவோம். எதனா ஒன்றா கை கொடுக்க தோழர்கள் மேலே இருக்காங்க. யாரும் இருக்கீங்களா நண்பரே? ஒரு நிமிஷம் கூட்டு பார்த்துக்கோம். திடீர்னு யாரும் உள்ள வந்து வெளில வந்துட்டாங்க. இருக்கீங்கன்னா அந்த கிளாஸை மட்டும் எடுத்து கொடுங்க, நான் போயிடுறேன். பயமா நமக்கா? வாங்க, என்னதான் இருந்தாலும் போய் பார்ப்போம். யாத்திரிக்க யாரும் இருக்கீங்களா? இருக்கீங்களா? இது என்ன மாதிரியான அமைப்புனே தெரியல. கிளாஸ்
உள்ள போய் உட்காந்து.
அவன் நண்பனுக்காக தான் உசுரை கொடுப்பாங்க. நம்ம நண்பன் வாங்கி கொடுத்த கிளாஸுக்காகவே உசுரை கொடுப்போம். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கு. உள்ள அந்த படிக்கட்டை கட்டுங்க, இங்கேருந்து தெரியிற வரைக்கும் கட்டுங்க. ஸோ எந்த மாதிரி இறங்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உள்ளமைப்பு எந்த மாதிரி இறங்குது பாருங்க. ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஒரு செகண்ட் தான். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அறை ஒன்று இருக்குங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த நந்தி பகவானை வைக்கிற நந்தி பீடம் இதுதான். இது ஐயன் கண்டிப்பாக சிவலிங்கம் இருந்த இடமா தான் இது கண்டிப்பாக இருக்கணும். பாருங்க, இன்னும் அந்த பட்டி கூட போகாமல் இந்த வெள்ளையில். அதனால தான் சொல்கிறேன், இது வந்து ஒரு குறுகிய காலத்தில் கட்டப்பட்ட கோயில் தான். ஒரு இரநூறு வருடங்கள் தான் இருக்கும். நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு அறைக்கு பார்த்தீங்கன்னா மேலே தான் நிற்கிறோம். இது வந்து சுரங்கம்னு சொல்ல முடியாது, ஒரு இதுன்னு சொல்ல முடியாது. ஓகே, கிளாஸ் எடுத்தாச்சு. ஓகே, போவோம். உள்ளேயே யாரும் இல்லை. நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே உள்ளே போக முடியல. ஸோ திரும்பவும் இங்கே பாருங்க, இந்த இந்த மாதிரியான சுவர் அமைப்புகளை நம்ம போன பழங்கால கோயிலில் பார்க்க முடியாது. ஏன்னா எவ்வளோ பாருங்க, இப்போ புதுமையாக பூசப்பட்ட ஒரு பட்டி, ஒரு அதான் ஒரு கற்களுமே ஒரு குறைந்த வருட கற்கள் தான். எல்லா கோயிலும் உள்ள மாதிரி இங்கே இறங்குது. இதுக்கப்புறம் லைட்டு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஆ, விளக்கு மாடத்தை பற்றிலாம் சொல்லியிருக்கேன். எவ்வளோ அழகா அந்த தீபம் எரியிற மாதிரி விளக்கு அமைப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க. அவ்வளோ அருமா இருக்கு. இது ஆக்சுவலாக இது அத்திப்பழம் தானே? இது ம் ம் அத்திப்பழம். எனக்கு என்னமோ ஒரு கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி இல்லை, ஒரு ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ உங்களுக்கும் ஃபீல் ஆச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப அற்புதமாக கட்டியிருக்காங்க, கருங்கற்களாலே கட்டியிருக்காங்க. பாருங்க, பச்சை நிறம், சிவப்பு நிறம், இரண்டு நிறத்துலையும் பார்த்தீங்கன்னா வர்ணங்கள் பூசப்பட்டிருக்கு. சுற்றியே பின் பின் பீடத்தில், கருவறைக்கு உள்ள பின் பக்கத்தில். ஸோ யாரும் இந்த கோயிலுக்குள்ளே வர கண்டிப்பாக ட்ரை பண்ணாதீங்க, ரொம்ப ரிஸ்கான ஒன்று. நாலு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பக்கு பக்குன்னு தான் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரியான சூழலோடு இருக்குது. சுவர்கள் ஒவ்வொன்றையும் பாருங்கள். இது இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கோட்டை சுவர் மாதிரியே இருக்குது பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஒரு கோட்டை சுவர் தான். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா பின்னாடி பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மாளிகை இருக்குது. இரண்டு புறமுமே ஒரே அளவிலான ஒரு மாளிகை இருக்குங்க. ஓ, சிலைகளோட அமைப்பை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களா. பாருங்க, எவ்வளோ அழகான அமைப்பில் இருக்குது. நம்மளே உருவாக்கி நம்மளே தான் அழிக்கிறோம் இதை. கண்டிப்பாக நம்ம வந்திருக்கோம் இந்த கோயிலுக்கு. ஏதாவது ஒரு விடிவு காலம், வேறு எதுவும் பிரச்சனைகள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஊர் மக்கள், இது வந்து ஊர் பொதுவில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஊர் மக்கள்கிட்ட பேசி இந்த கோயிலை நம்ம வெளியில் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி கண்டிப்பாக பண்ணுவோங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு ஒரு இரு நாட்களில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா அந்த ஊர் மக்கள்கிட்ட பார்த்து பேசிடுவோம். பேசிட்டு அப்படி என்னங்கிறத சொல்லுவோம். அவங்களுடைய அவங்களுடைய தேவை என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளால் என்ன பண்ண முடியுதோ பண்ணுவோம். ஏன்னா மிக ஒரு அழகான ஒரு அமைப்பு. இந்த மாதிரி அமைப்பில் இப்போ தஞ்சாவூரில் எங்கேயுமே கோயில் கிடையாது. இந்த அமைப்பில் இது ஒன்று தான் இருக்குது.
இருந்தும் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் நம்ம எந்த விதமான அசம்பாவிதங்களை பார்க்கல. அதாவது ஒரு ஒரு பூரான் கூட பார்க்கல, ஒரு பூரானோ தேலோ ஒரு பாம்பு கூட நம்ம பார்க்கல. அதனால் நம்ம கோயிலை அப்படி தான் மதித்து இருந்திருக்கோம். இங்கே பாருங்க, ஒரு ஆர்ச்சி இருந்திருக்கு. இந்த இந்த கோயிலேருந்து அந்த பெண் மண்டபத்துக்கு போகிறதுக்கு ஒரு ஆர்ச்சி இங்கே பாருங்க. இந்த ஆர்ச்சி காலப்போக்கில் அடைக்கப்பட்டு இப்போ அந்த அந்த ஆர்ச்சி பகுதியுமே பார்த்தீங்கன்னா இடிகிற நிலைமையில இருக்குது. அந்த ஆர்ச்சியோட இது உங்களுக்கு தெரியுது பாருங்க. பிற்காலத்தில் வந்து அடைச்சிருக்கிறாங்க, ஒரு குறுகிய காலத்தில் கற்களை வச்சு அடைச்சிருக்கிறாங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா அது வெளியில் வருது. இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அளவில் மாளிகை இருக்குங்க. கண்டிப்பாக அதை நம்ம வந்து இன்னொரு நாள் வந்து காணொலியில் போடுவோம். இன்றைக்கி வந்து இரவு நேரம் ஆகிட்டு இருக்கிறதுனால நம்ம இதுக்கு மேலே இருக்கக்கூடாது. ரொம்ப வித்தியாசமான அமைப்பில் இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா இந்த கோயிலே சமையல் கூட இருந்திருக்கு. அப்போ பிரசாதம் வந்து வழங்குறதுக்கான ஒரு அடையாளம். ஏன்னா அந்த அடுப்பு இதெல்லாம் அந்த அமைப்போடு அப்படியே இருக்குது, சிறு சிறு அடுப்போட. ஓகே, இதோட நம்ம காணொலியை முடிச்சுப்போம். நான் விரைவில் வந்து இந்த கோயிலை வந்து முழுமையாக நம்மளால் எந்த அளவுக்கு மீட்டெடுக்க முடியுங்கிறத நம்ம காட்டுவோம். சிலைகள் வச்சு வழிபட முடியுமான்னு தெரியல. அப்படி இருந்தாலும் இந்த அமைப்பு காடு போன்ற இருக்கலாம் அமைப்புகளை நீக்கி நம்மளால் இந்த கோயிலை கோயிலாக வெளியில் காட்ட முடியும். கூடிய விரைவில் நம்ம வந்து இதை பற்றி ஊர் மக்கள்கிட்ட பொதுவாக யார் இருக்காங்களோ அவங்கள்ட்ட கண்டிப்பாக பேசுவோம். ஓகே, பாய்.